பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தான தர்மங்கள்ல ரெண்டு வகை இருக்குது. ஒன்று பகிரங்கமா செய்வது, இன்னொன்னு மறைந்து செய்வது. பகிரங்கமாக செய்வதற்கும் மார்க்கத்துல அனுமதி இருக்குது. இன் துப்து சதகாத்தி ஃபனிஇம்மா ஹி, அல்லாஹ் சொன்ன வார்த்தை. இன் துப்து சதகாத், சதகாத்களை, தான தர்மங்களை, ஜகாத்தை, சதகத்துல் ஃபித்ரை வெளிப்படையா கொடு. யாருக்கும் அஞ்சு கொடுக்க வேண்டாம், ரியா தேவையில்லை, யாருக்கும் காமிக்கிறதுக்காக தேவையில்லை. அப்படி கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னு சொன்னா ஃபனிஇம்மாஹி, அது சிறந்ததாகவே இருக்கிறது என்பதாக அனுமதி இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வான்ஃபிகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரவ் வ அலானியா, வான்ஃபிகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரவ் வ அலானியா. வான்ஃபிகு, நீங்க செலவு செய்யுங்க, மிம்மா ரஸக்னாஹும், உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து, சிர்ரன் மறைவாக, வ அலானியத்தன் ஓப்பனா செய்ய தவறு இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப ரெண்டுமே கூடும். ஆனால் அதுல சிறந்தது எது? சில நேரங்கள்ல சிறந்தது காலத்துக்கு ஏத்த மாதிரி, இடத்துக்கு ஏத்த மாதிரி, நபருக்கு ஏத்த மாதிரி மாறும். எல்லாருமே கஞ்சன்க இருக்காங்க இந்த காலத்துல இருக்கிற மாதிரி. அப்போ எல்லாரும் முன்னாடி கொடுக்கணும் தான் அவங்கள ஆர்வமூட்டுற மாதிரி இருக்கும். அது வெளிப்படையா கொடுக்கணும். எல்லாருமே கொடுக்கறவங்க தான். அப்ப யாருக்கும் காமிச்சு கொடுக்காத, யார்ட்டையும் சொல்லாத. வலது கை செய்யறதை இடது கைக்கு தெரியாத செய். சதகத்து சிர்ரி, மறைவாக செய்யக்கூடிய தான தர்மம், துத்ஃபியு கதபர் ரப்பி, அல்லாஹ்வுடைய கோபத்தை போக்குகிறது. ஹஜ்ரத் அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, கிதாப் தப்ரானி, திர்மிதியில ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா இந்த ஹதீஸை, இதே ஹதீஸை ரிவாயத் செய்றாங்க. வஇன் துக்ஃபூஹா வ துஅ்தூஹல் ஃபுகரா ஃபஹுவ கைருல் லக்கும், நீங்க மறைவாக கொடுத்தீங்கன்னா அதுவே சிறந்தது என்பதாக ஆயத் சொல்கிறது. ரெண்டுமே இருக்குது. அதே மாதிரி ஒருத்தன் ஏமாற்றிட்டே இருக்கான், எங்க போனாலும் எப்ப பார்த்தாலும் நோய் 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 நோயின்றான். இல்ல எப்ப பார்த்தாலும் நான் அந்த மதரசாவுக்காக வசூலுக்கு வந்திருக்கேன், இந்த மஸ்ஜிதுக்காக வசூலுக்கு வந்திருக்கேன், அந்த மக்தபுக்காக வந்திருக்கேன், இந்த நிஸ்வானுக்காக வந்திருக்கேன், அந்த ஏழை குமருக்காக வந்திருக்கேன், இப்படி போய் சொல்லிக்கிட்டே இருந்தா அது உண்மையாக தெரிந்தால் அவனை பற்றி பேசுவது புறமில்லை. மன் அல்கா ஜில்பாபல் ஹயாயி, எவர் ஒருவர் வெட்கத்தை விட்டுட்டு ஏமாற்றி கொண்டிருக்கிறாரோ மக்கள்கிட்ட வாங்கணும் சொல்லி, ஃபலா ஹீபத லஹு, அவரை பற்றி மக்களுக்கு உணர்த்துவதோ அவரை பற்றி மக்களிடத்தில் பேசுவதோ சொல்வதோ ஃபலா ஹீபத, புறம் இல்லை. இந்த ஹதீஸ் இப்னு ஹிப்பான்ல இடம்பெற்ற ஹதீஸாகவும் இருக்கிறது. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா இந்த ஹதீஸுடைய ராவியாக இருக்கிறார்கள். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இன்னொரு விஷயம் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. நாம் அல்லாஹ்வுடைய பாதையில ஜகாத் கொடுத்தாலும் சரி, சதக்கே நஃபீலாக இருந்தாலும் சரி, சதக்கே நாஃபிலாவாக இருந்தாலும் சரி, சதக்கத்துல் ஃபித்ராக இருந்தாலும் சரி, அங்கே மற்றவர்களுக்கு காமிப்பதற்காக செய்யக்கூடாது, மற்றவர்கள் புகழ வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடாது. அதே மாதிரி யாருக்கு கொடுக்கிறோமோ அவரை பற்றி அவரிடத்தில் அவ யார் தெரியுமா, வீட்டுக்கு வந்து வந்து வாங்கிட்டு போனா, இப்போ நன்றி கெட்டவன் ஆயிட்டா, நன்றி மறந்து வாழ்ந்துட்டு இருக்கா, நான் கொடுத்ததெல்லாம் ஆட்டையை போட்டு போனா, இப்படி மன்னானாக இருக்கக்கூடாது. அல்லாஹு தஆலாவுடைய ரசூல் சொன்னாங்க, லா யக்பலுல்லாஹு, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். யாருடைய ஜக்காத்தை, யாருடைய சதக்காவை, யாருடைய சதகத்துல் ஃபித்ரை, மின் முசம்மாயின், முசம்மா என்றால் ஊருக்கெல்லாம் தெரியணும். ஏய் ஒட்ரா பேனர, ஏய் நோட்டீஸ் போடுறா, பெரிய கொடை வள்ளல் சஹருடைய ஏற்பாடு பண்ணியிருக்காரு, இஃப்தாருடைய ஏற்பாடு பண்ணியிருக்காரு. நீ கட்சி ஆரம்பிச்சவன் பண்ணிட்டு இருக்கான் பாத்தீங்களா? நேற்று வரைக்கும் நம்முடைய இனத்துல இருக்கக்கூடியவங்க அவனுக்கு வில்லனா இருந்தான் அந்த படத்துல. இன்னைக்கு புல்லாவை போட்டு தொப்பியை போட்டு முகமது விஜய் பேரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கான், ஊரை ஏமாத்திட்டு இருக்கான். நம்ம ஏமாந்துடக்கூடாது. ஏமாறுற கூட்டம் முஸ்லீம் கூட்டமாக இருக்கக்கூடாது. முஸ்லீம் என்று சொன்னால் ஏமாற்ற மாட்டான், ஏமாறவும் மாட்டான். நீ ஏமாளியாக இருந்தால் முஸ்லீமுக்கான தகுதி இல்லை, ஏமாற்றக்கூடியவனாக இருந்தால் நீ முஸ்லீம் இல்ல. ஏமாந்துராதீங்க, நான் ஏமாறாதீங்க, ஏமாத்தாதீங்க. சரி, முசம்மாயின் புகழுக்காக சதக்காவை செய்யறது, இந்த சதக்காவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். வலா முராயின், மக்களுக்கு காமிப்பதற்காக. எவ்வளவு கொடுத்த தெரியுமா, எத்தனை லட்சம் தெரியுமா, போன ரம்ஜான்ல, இந்த ரம்ஜான்ல அவனை விட அதிகமா நான் கொடுப்பேன். ஆர்வம் இருக்கலாம், யாருக்கும் காமிக்காதீங்க, யாருக்கும் சொல்லாதீங்க, யாருக்கும் தெரியப்படுத்தாதீங்க. நீங்க கொடுக்கக்கூடிய ஜக்காத்தை எல்லாம் தெரிந்தவனாக இருக்கக்கூடிய ரப் தெரிந்து கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உன் மனசுல என்ன இருக்குன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும், என் மனசுல என்ன இருக்குன்னு ரப்புக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் சொல்லணும், ஏன் காட்டணும், ஏன் போஸ்டர் ஒட்டணும், ஏன் பேனர் கட்டணும், ஏன் அறிவிப்பு செய்யணும்? அப்பதானே ஏழைங்க வருவாங்க. ஏழைங்க அப்பதான் வருவாங்களா? உலகம் பூரா ஏழைகள் தானே இருக்காங்க. ஒவ்வொரு பள்ளிக்கு வெளியே பாருங்க, எத்தனை பெண்கள் நிக்கிறாங்க. ஆண்களை விட அதிகம் பெண்கள் தான். பள்ளியா இருக்கட்டும், தர்காவாக இருக்கட்டும், வெளியே நிற்கக்கூடிய கூட்டம் நம்முடைய சமூகத்துடைய பெண்களாக இருக்கிறார்கள். ஓரிரு ஏமாற்றக்கூடியவர்கள் மாற்றார்கள் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. நம்முடைய வேடத்துல வந்திருக்கலாம், அவங்கள பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாம் ஒருத்தரை பார்த்தால் அவர்கள் முஸ்லீமாக இருந்தால் கொடுத்து விட வேண்டும்தான். அதனுடைய பாவம், ஏமாற்றக்கூடிய பாவம் அவங்களுக்கு சேர்ந்தது, அவங்க போய் சொல்லிக்கிறாங்க அல்லாட்ட. மூணாவது நபர் வலா மன்னானின். மன்னான்னா யார் தெரியுமா? சொல்லி காட்டுறவன். நல்லதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பான். செஞ்சு முடிஞ்சவன கண்டிப்பா யாருக்கு நல்லது செஞ்சானோ அவன் நல்லா என்ன பண்ணுவான், முதுகுலயே குத்துவான். நங்கு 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 நங்குன்னு குத்துவான்.
இதான் உலக இயல்பு. சொந்த தம்பி வாங்கிருவான், சொந்த தங்கச்சி வாங்கிருவா, ஏதோ சொல்லி வாங்கிருவாங்க. அதுக்கப்புறம் குத்துவாங்க பாருங்க, வைப்பாங்க பாருங்க, அந்த ஆப்பு எடுக்க முடியாது. எடுத்தாலும் அதுக்கு மருந்து கிடையாது. அப்படி இருக்கும் போதும் அதை பற்றி நினைப்பு வந்தாலும் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, இந்த மாதிரி கலிமாவை சொல்லிவிட்டு நகர்ந்து போங்க, அகன்று போங்க, விலகி போங்க. ஏன்னா நீங்க செஞ்ச தான தர்மங்களை சொல்லி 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 அது நரக நெருப்பாக மாற்றி விடாதீர்கள். ஏனென்றால் அது எல்லாம் சொர்க்கத்துடைய படிகள். அப்படிப்பட்ட படிகளை, சொர்க்கத்துடைய லிப்டை நரக குழியாக மாற்றி விடாதீர்கள் என்பதாக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் இஹ்யா உலூம்ல இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பாபு சதகா என்ற பாபுல இது எழுதுறாங்க. எனவே அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் இஹ்லாசுடன் உண்மையான எண்ணங்களுடன் எல்லா மார்க்க விஷயங்களையும் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.